உனக்கு அர்த்தம் புரியுதா? நாளைக்கு உனக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம். கல்யாணம் எங்க தெரியுமா? இந்த ஆசிரமத்துல தான். உங்க கல்யாணத்தை ஊர்லயே நல்ல பெரிய மண்டபத்துல ஊரையே கூட்டி வச்சு பண்ணணும் தான் ஆசை. ஆனா இப்போ நிலைமை சரியில்லை சின்ன தம்பி. வெளியில மண்டபம் புக் பண்ணா பொன்னி கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டா. கரெக்டா தாலி கட்டுற நேரமா பார்த்து வந்து நிப்பாட்டிடுவா. அதனாலதான் உங்க கல்யாணத்தை இங்க நடத்துறேன். ம் அப்புறம் நல்ல பட்டு வேஷ்டி கட்டி பட்டு சட்டை போட்டு மாப்பிள்ளையா லட்சணமா நாளைக்கு காலையில ரெடி ஆயிடணும், சரியா? சரி சரி சின்ன தம்பி, வரேன்.
வாங்க மேடம்.
ஆ, கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவீங்களா இல்ல ஏன் உதவி ஏதாவது தேவைப்படுமா?
மாயா மேடம், நீங்க தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷா கல்யாணம் பொண்ண அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வந்தா போதும். மத்ததெல்லாம் நாங்க பாத்துப்போம். ஏற்கனவே நாலஞ்சு கல்யாணம் பண்ண அனுபவம் எங்களுக்கு இருக்கு. அதனால நீங்க கவலையே பட வேண்டாம்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, வாங்க மேடம்.
ம்.
ச்சே, எவ்ளோ முயற்சி பண்ணியும் அவங்க என்ன பேசுனாங்கன்றத கண்டுபிடிக்க முடியலையே. இவங்க போன அந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒருவேளை அங்க என் மாமா கூட இருக்கலாம். என்னால வேற அங்க போக முடியலையே.
மா,
ம், வா.
ஏம்மா டென்ஷனா இருக்கீங்க? கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்கம்மா. சும்மா ஃபோனையே பார்த்துட்டு இருந்தா ஃபோன் வந்துருமா? அது வரப்பதாம்மா வரும்.
அப்படி இல்லடா, மல்லி இப்ப ஃபோன் பண்ணுவான்னு என் உள் மனசு சொல்லுது. அவ உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாளா?
எனக்கு ஃபோன் வந்திருந்துன்னா உடனே உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்க மாட்டேனா?
அதானே நீ சொல்லியிருப்ப.
மா, காலையில தான் அவ உங்ககிட்ட பேசினா. அதுக்குள்ள மறுபடியும் எப்படி அவ பேசுவான்னு சொல்றீங்க?
இல்லடா, என் உள் மனசு சொல்லுது.
உங்களுக்கு அப்பாவை உடனே ரிலீஸ் பண்ணி வெளியே கொண்டு வரணும்னு தவிப்பு. அதனால தான் மல்லியோட ஃபோன் காலை ஒவ்வொரு நிமிஷமும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
ம், ஆமா, தள்ளி போற ஒவ்வொரு நாளும் அவரோட தவிப்பும் கஷ்டமும் அதிகமாயிட்டே போகும்ல. சின்ன தம்பியோ உயிரோட கண்ணால பார்த்தேன்னு சீதா சொன்ன அடுத்த நிமிஷமே உன் அப்பாவோட விடுதலை உறுதியாயிடுச்சு. ஆனா அதுக்கான ஆதாரத்தை கொண்டு போய் நம்மளால நிறுத்த முடியலையே. அது இன்னும் லேட் ஆயிட்டே இருக்கே. அந்த தவிப்புல தான் மல்லியோட போனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏய், பார்த்தல்ல, நான் சொன்னல ஃபோன் பண்ணுவான்னு. ஆ, சொல்லு மல்லி, ஏதாவது தெரிஞ்சுதா?
பொன்னியம்மா, அந்த மாயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வந்திருந்தாங்க.
மல்லி, அவ உன்னை பார்க்கல இல்ல?
பாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுமா.
என்ன? சரி, என்ன ஆச்சு அப்புறம்?
நல்ல வேளை தப்பிச்சிட்டம்மா, கடவுள் காப்பாத்திட்டாரு.
மாயா இன்னைக்கும் வந்திருக்கானா? சின்ன தம்பி அங்கதான் இருக்கணும். அப்படியா? மாயா அங்க அங்க வந்து என்ன பண்ணா?
அந்த மாயா எனக்கு வேலை போட்டு கொடுத்தாங்கல்ல, ஆசிரமத்து தலைவி, அவங்களோட சேர்ந்து தனியா ஒரு ரூமுக்குள்ள போனாங்கம்மா. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்துட்டாங்க.
நீ அவங்களுக்கு தெரியாம அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனியா?
போனம்மா, ஆனா அந்த ரூம் பக்கத்திலே போக முடியல. வாட்ச்மேன் பார்த்துட்டு அங்கெல்லாம் போக கூடாதுன்னு விரட்டிட்டாருமா. அம்மா, அந்த ரூமுக்குள்ளதான் ஏதோ விஷயம் இருக்கு. என் மாமா அங்கதாம்மா இருக்கணும். அந்த மாயா அங்க வந்து என் மாமாவை தான் பார்த்திருப்பாங்க.
நீ எதையும் கண்ணால பார்க்காத வரைக்கும் உறுதியா எதையுமே சொல்ல முடியாது.
நீங்க சொல்றதும் சரிதாம்மா. என்ன பண்றது, என்னாலதான் உள்ள போய் பார்க்க முடியலையே.
இத பாரு, சரி நீ ஒண்ணு பண்ணு. இப்போதைக்கு நீ அந்த ரூம் பக்கம்லாம் போகவே போகாத. திரும்பவும் அந்த வாட்ச்மேன் கண்ணில் பட்டேன்னா அவனுக்கு உன் மேல சந்தேகம் வந்துடும்.
அதுக்கப்புறம் அவன் அந்த ஆசிரம தலைவி கிட்ட சொல்லிடுவான், தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும். அதனால நீ கொஞ்சம் பொறுமையாவே இரு. ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நீ அங்கிருந்து யாருக்கும் தெரியாம அந்த ரூமுக்கு போய் பாரு, சரியா?
நீங்க சொல்றது கரெக்டு தான்மா. ராத்திரி தான் என் வேலையை காட்டணும். நீங்க காத்துட்டுருங்க. இன்னைக்கு ராத்திரியே என் மாமா இங்க இருக்குன்ற நல்ல செய்தியை உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேம்மா.
சரி மல்லி, ஜாக்கிரதையா இரு. ஆ?
சரிங்கம்மா.
வாங்க மேடம், உள்ள வாங்க, உட்காருங்க மேடம். பாரதி உள்ளதான் இருக்காங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
ஒரு நிமிஷம் இரு. பாரதிய மெதுவா கூப்பிட்டுக்கலாம். அதுக்கு முன்னால உன்கிட்ட நான் நிறைய பேசணும்.
சொல்லுங்க மேடம், என்ன விஷயம்?
இங்க உனக்கு என்ன வேலை, என்ன சொல்லி உன்னை நான் இங்க அப்பாயிண்ட் பண்ண?
பாரதி அம்மாவை டெலிவரி வரைக்கும் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும். நேரத்துக்கு அவங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கணும். தேவைப்படுற சின்ன சின்ன வீட்டு வேலையெல்லாம் பண்ணணும்.
ம், இதுல சித்ரா அண்ணன் எங்க இருந்து வந்துச்சு? நீ பாட்டுக்கு பாரதிக்கு அஞ்சாவது மாசம் சித்ரா அண்ணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு ரொம்ப கூலா ஃபோன் பண்ணி சொல்ற. நான் வேற தெரியாத்தனமா அதை ஸ்பீக்கர்ல போட்டு தொலைச்சிட்டேன். சந்துரு அதை கேட்டுட்டாரு. இமயமலையில இருந்து இவளுக்கு சஞ்சீவி மூலிகை வேணும்னாலும் அவரு கொண்டு வந்துருவாரு. இதுக்கு என்ன பண்ண போறாருன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
இல்ல மேடம், அது வந்து.
இங்க பாரு, தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்காத. உனக்கு நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிங்க மேடம்.
வா ஸ்வேதா, எப்போ வந்த?
இப்பதான் பாரதி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
மேடம், உங்களுக்கு டீயா இல்ல காஃபியா எது வேணும்?
எதுவும் வேண்டாம், நான் சொன்னதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, அது போதும்.
ம்.
ஆ, அப்புறம் ஸ்வேதா, உனக்கு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல எப்படி போயிட்டு இருக்க?
ம், மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ, சரி, என்ன விஷயம்?
உனக்கு இப்போ அஞ்சாம் மாசம், அதனால நீ கண்டிப்பா இப்போ சித்ரான்னம் சாப்பிட்டே ஆகணுமா? என்ன பாரதி, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
எனக்கு எதுக்கு ஸ்வேதா? ஆ, சித்ரா நான் சாப்பிடணும்னு நான் கேட்கவே இல்லையே.
அப்புறம் நீ கேட்காம ரேணுகா எதுக்கு எனக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கா?
ஆ, இல்ல, அவளாதான் உன்கிட்ட கேட்டிருப்பா, நான் கேட்க சொல்லல.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். உன் வயித்துல இருக்கிறது உன் குழந்தை இல்ல, எங்க குழந்தை. அதுக்கு ஒன்னும் நீ அம்மா கிடையாது, நான் தான் அம்மா. பத்தாவது மாசத்துல குழந்தைய பெத்து கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு. இதுல அஞ்சாம் மாசம் சித்ரா அண்ணோ, ஒன்பதாம் மாசம் வளகாப்புன்னு எமோஷனலா நீ கனெக்ட் ஆனன்னா அது சரியா இருக்காது. ஏன் இது உனக்கு தெரியாதா? இங்க பாரு பாரதி, நீ பண்றது பியூர்லி பிசினஸ். உன்னோட கர்ப்பப்பைய எங்களுக்கு பத்து மாசம் வாடகைக்கு கொடுத்துருக்க. அதுக்கு பதிலா நாங்க உனக்கு பணம் கொடுத்தாச்சு, அவ்வளோதான்.